இன்று நாம சிம்ம ராசி சிம்ம லக்னத்து பெண்களுடைய குணாதிசயங்கள், அவங்க வாழ்க்கை முறை, அவங்களுடைய எண்ணங்கள், அது எல்லாத்தையுமே பார்க்க போறோம். சிம்மம், அதன் அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன். கடகத்தை பற்றி பேசும்போது நான் சொல்லியிருப்பேன் சென்ற காணொலியில், சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும்தான் அந்த கட்டத்தில் வந்து தனி வீடு. அவங்க வேற எந்த ராசியோடும் தன்னுடைய இதை வந்து விட்ட பகிர்ந்துக்க மாட்டாங்க. அப்போது சூரியனின் அதிபதி சூரியன் தான் இவங்களுடைய அதிபதி. இவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்னா, தோற்றத்தில் பெண், உள்ளத்தில் ஆண். ரொம்ப மிடுக்கா, ரொம்ப தலை நிமிர்ந்து, ரொம்ப ஒரு ராஜ பார்வையோடு தான் அவங்க இருப்பாங்க. அவங்க பொருளாதார நிலையில, அவங்க வாழ்க்கை சூழல்ல எந்த நிலையில இருந்தாலும் சரி, irrespective of their status, அவங்க எப்பவுமே தன்னை ஒரு ராணியாக தான் யோசிப்பாங்க. எல்லாரும் நம்மளை மதிக்கணும், கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட். நாம் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம், ஆனால் நமக்கு யாரும் அட்வைஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது இருக்கும். அவங்க எல்லாருடைய இன்புட்ஸையும் எடுத்துப்பாங்களே தவிர இறுதி முடிவு அவங்களோட தான் இருக்கும். அப்ப இந்த அளவுக்கு ஒரு ஆளுமையான குணம் படைத்த ஒரு பெண்மணி நாட்டை ஆளக்கூடிய அமைப்பில் தான் இருப்பாங்க. நாட்டையே ஆளக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஆளுமை இருக்கும்போது வீட்டை ஆளும் தன்மையாகவும் இருக்கும். இப்போ ஒரு சிம்ம ராசி பெண், சிம்ம லக்னத்து பெண், தான் பிறந்த வீட்லையும் அவதான் ராணி, புகுந்த வீட்டுக்கும் அவதான் ராணி.